அனை அனைவருக்கும் வணக்கம். நான் பா செல்வ ஶ்ரீராம், மடத்துக்குளத்தில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து மூணு புக் எழுதியிருக்கேன். அந்த மூணு புக்கில் நான் ரெண்டாவது எழுதின புக்கை வந்து இது பண்ண வெளி அறிமுகப்படுத்துகிறாங்க. பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கும் பு புன்னகை பூ ஜெயக்குமார் அங்கிள் அவங்களுக்கும் நன்றி அப்படின்னு நான் வந்து ஆரம்பிக்கிறேன். நான் வந்து மூணு புக் எழுதியிருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் ஃபஸ்ட்டு புக் வந்து கொரோனா காலத்தில் கரிச்சான் குஞ்சும் குயில் முட்டையுன்ற ஒரு புக் எழுதினேன். அப்போ வந்து நான் பறவைகள் பற்றி என்னென்ன அந்த கொரோனா காலத்தில் என்னென்ன பறவைகள் பார்த்தேன், என்னென்ன புக் பார்த்தேன், என்னென்ன ஸ்டோரிஸ் எழுதினேன், என்னென்ன விளையாடினேன், அது மாதிரி கொரோனா காலத்தில் என்னென்ன பண்ணேன்னு தான் இது பண்ணேன். அதில் பேர்ட்ஸில் வந்து கரிச்சான், அதாவது ரெட்டைவால் குருவின்னு சொல்லுவாங்களே அந்த பேர்டு, அப்புறம் குயில், காக்கா, அது தகை விழான், பாகிஸ்தான்லேருந்து வலசை வர்ற தகை விழான், அது மாதிரி நிறைய பேர்ட்ஸ் பற்றி எழுதியிருக்கேன் அந்த புக்கை வந்து. அப்புறம் கடைசியில் ரெண்டு ஸ்டோரிஸ் நானே அங்கே ஓனாக எழுதியிருக்கேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு புக்கு. செகண்ட் புக் என்னென்னா, நான் அதுதான் இந்த என்ன சொன்னது லூசியானா. அதில் எட்டு ஸ்டோரிஸ் இருக்குது. அதில் முதல் அஞ்சு ஸ்டோரிஸில் என் தங்கச்சி கற்பனையாக எழுதினது. அடுத்த மூணு ஸ்டோரிஸ் வந்து நான் வந்து இயற்கை பற்றி எழுதினது. அதில் வந்து கடவுள் உள்ளன்றது அந்த நாய்களுக்கு, அதாவது நான் வந்து சென்னையில் இருக்கப்ப அங்கே தெருவில் நிறைய நாய் இருக்கப்ப அதுக்கு பேர்லாம் வச்சுருந்தேன். வத்த புலி, புலிகேசி, அது மாதிரி நிறைய பேர்லாம் வச்சுருந்தேன். அந்த நாய்கள் கூட என்னென்ன பண்ணேன் அது மாதிரி அதை வந்து ஒரு ஸ்டோரியாக ஆக்குனேன். அப்புறம் வந்து என்ன சொன்னது லூசியானா, எல்லாத்துக்கும் முயலாமை கதை நல்லாவே தெரியும். அது கூட வந்து அன்றைக்கி அம்மா கூட வந்து சயின்ஸ் பற்றி எப்படி உலகம் உருவாச்சு அதை பற்றி கேட்டப்ப அதை சொன்னதெல்லாம் இது கூட ஆட் பண்ணேன். அதெல்லாம் சேர்த்து அந்த கதையாச்சு. அது கூட காக்கா குயில் கதை ஒன்று கடைசியில் இருக்குது. என்னென்னா, நம்ம எல்லாம் நினைப்போம் காக்கா கூட்டில் தான் குயில் முட்டையிடுது அப்படின்னு. அது உண்மைதான். ஆனால் காக்கா வந்து ஒன்றும் ஏமாந்தெல்லாம் ஒன்றும் அதுக்கு ஹெல்ப் இது பண்ணல, அது குயிலுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு தான் ப பண்ணணுன்ட்டு அது பண்ணுது. அப்புறம் மூணாவதாக நான் ஒரு புக் எழுதினேன். அதுதான் வந்து அற்புத எறும்பு. அதில் நானும் என் தங்கச்சியும் ஃபேண்டசி நாவல் அதில் எழுதினோம். இப்போ ஆண்டனாகவும் ஆண்ட் எறும்புக்கு ஆண்ட் ரெண்டு ஆண்டனா இருக்குது. அப்புறம் அது திருடுறக்கு எட்டு பேர் வர்றாங்க. அதை வச்சு ஒரு ஸ்டோரி உருவாக்கணும். அது மூணு புக் அதுதான் எழுதியிருக்கேன். இனிமேல் நான் வந்து எழுத போகிற புக்ஸ் எல்லாம் வந்து இயற்கை பற்றி தான் எழுதுவேன். ஏன்னா வந்து நம்ம மனிதர்கள் இயற்கையை அழிக்கிறோம், மரங்கள் வெட்டுறோம், பறவைகளை வேட்டையாடுறோம், பறவைகளோட மரங்களை அங்கே நம்ம நடுறதும் இல்லை. இந்த மாதிரி நிறைய பண்ணுறனால இனிமேல் நான் பேர்ட்ஸ் பற்றி, மரங்கள் பற்றி தான் எழுத போகிறேன். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இந்த பிரபஞ்சம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, எல்லா பறவைகளும், எல்லா விலங்குகளும், எல்லா புல், மரங்கள், செடிகள், கொடிகள் என எல்லாத்துக்கும் சேர்ந்தது தான் இந்த பூமி அப்படின்னு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.